இன்னைக்கு வந்துட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. சடவுனுங்கிறதுனால வீட்டுக்கு மேலே தான் வந்துட்டு உட்காந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வீட்டு மேலே உள்ள அந்த மரம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பக்கத்தில் பக்கம். ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்மளோட ஸ்டோரி போட்டுகிட்டே இருந்தோம். அதோட ஒரு இந்த பொங்கல் வேலையெல்லாம் வந்துருச்சுல, அதனால சுத்தமாக டைமிங் இல்லை. அதனால அப்படியே ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு இப்போ நாலு பார்ட் பார்த்துருக்கோமா, அது இப்போ வந்துட்டு அஞ்சாவது பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம எதோட ஆஃப் பண்ணியிருந்தோம், அவங்க அப்பா அவங்க அப்பா மேரேஜ் பண்ணிட்டு வந்தாங்களே, அதோட தான் நான் ஆஃப் பண்ணுறேன். அதோட தான் இப்போ கண்டினியூவும் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னே இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தெல்லாம் சொல்ல சொன்னாங்க கைஸ், நான் மறந்துட்டேன். ஓகே கைஸ், அவங்க அப்பாவோட அவங்க அப்பாவோட லைஃப் ஸ்டைல் பார்த்தோம் இல்லையா நம்ம, அதில் வந்துட்டு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அப்பா மாடு மேய்ச்சி தான் சாப்பாடே சாப்பிடுவாங்களாம். அந்த ஊருக்குள்ளேயே நிறைய ரிச் ஆனவங்க, கொஞ்சம் செட்டில் ஆனவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அண்ணி தான் சாப்பாடு தர மாட்டாங்க, அந்த மாதிரி கஷ்டமா இருக்கும். அவங்க அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, வரப்பதான் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பொழுதன்னைக்குமே ஸ்கூலுக்கு போகலையா. சரி ஓகே கைஸ், ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பசி தாங்க முடியாதுன்னா அந்த வீட்லேயே கொஞ்சம் செட்டில் ஆனவங்க ஃபேமிலி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்துட்டு போய் மாடு மேய்ப்பாராம். மாடு மேய்ச்சி தான் அவங்க தர மாடு ஒரு நாள் ஃபுல்லாக மாடு மேய்க்கிறாங்கன்னா மத்தியானம் சாப்பாடு அங்கே தருவாங்களாம். மாடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி சாப்பாடு சாப்பிடுவாராம். இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் அவர் வந்துட்டு லைஃப்பில் வந்திருக்காரு. அதான் சார் நினச்சி பார்த்துட்டு இன்னமும் அழுவ வராங்க. அப் சரி நம்ம எதோட ஆஃப் பண்ணோமோ அதுக்கு போயிடலாம். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாராம். மூணு மாதம் வரைக்கும் ஆயிடுச்சாம். அவர் வந்துட்டு இவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாராம். இவங்களும் அவர் மூஞ்சி ஃபேஸ் கூட பார்க்க மாட்டாராம். ஆனால் அந்த பாட்டி இருக்காங்க, அவரோட அப்பா சாப்பாடு ரெடி பண்ணி இவங்க அந்த பொண்ணோட அம்மா வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணுவாங்களாம், எல்லாமே பண்ணுவாங்களாம். ஆனால் சாப்பாடு போட மாட்டாங்களாம், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணோட பாட்டி இருக்காங்க இல்லையா, ரொம்ப நல்லவங்களா கைஸ். அவங்களோட ஃபர்ஸ்ட்டு பையனோட ஒய்ஃப் தான் இவங்களை ஒன்று பார்த்துக்கல, ஒரு வேளை சாப்பாடு கூட தரலையா. அதனால ரொம்ப ஃபீல் பண்ணுவாராம். இவங்க அந்த பாட்டி வந்துட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு அழுதுருக்காங்க. ஏன்னா அவ தான் சொந்தக்கார அத்தை பொண்ணு தான், எனக்கு வந்துட்டு அண்ணனோட பொண்ணு தான், எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட பார்க்க போடலை, வயசாயிருச்சுங்கிறதுனால என்னை விரட்டி விட்டுட்டான், நீ எங்களுக்கெல்லாம் சுமையா இருக்காத தனியாக போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டான், நீனும் அப்படி என்னை பண்ணிடாத பண்ணிடாதம்மா, ஆயி ஆயின்னு தான் சொல்லுவாங்களாம், நீனும் அப்படி என்னை பண்ணிடாத ஆயி, இந்த மாதிரி பண்றது இந்த மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா நானே இப்போ உங்களை விட்டுட்டு போயிடுறேன், நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு நீ தான் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி அழுதுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிறேன், நீங்க ஏன் அழுகுறாங்க அப்படி மாதிரி சொல்லிட்டு கூட்டிட்டு தனியாக வந்துட்டாங்க. இவங்க தனியாக வச்சிருந்தாங்க, அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். வந்துட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. அவர் வேலைக்கு போவாராம் வருவாராம். ஆனால் சரக்குலாம் அப்போ சுத்தமாக சாப்பிடவே மாட்டாராம். சரக்கு சாப்பிட மாட்டாராம், ஒன்றுமே பண்ண மாட்டாராம். வேலைக்கு போவாராம் வருவாராம், அவங்க பாட்டி சாப்பாடு போடுவாங்களாம். இதே மாதிரி போயிட்டே இருந்திருக்கு. அவருக்கு அவருக்கு வந்து ஃபுல்லாக அப்பவுமே அந்த பொண்ணு அந்த பொண்ணோட ஓடி போகணும். அந்த பொண்ணு சப்போஸ் கால் பண்ணிட்டு கூப்பிடுவோம், கால்னா ஃபோன்னா இல்லையா அந்த டைம்ல, சப்போஸ் நம்மளை கூ சேர்த்துக்க மாட்டாங்களா, கூட்டிட்டு போக மாட்டாங்களா, இதே மைண்ட் செட்ல தான் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அவங்க அம்மாவோட சித்தி இருக்காங்க, அவங்க தான் இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா சரிப்பட்டு வராது, நம்ம எப்படியாவது சேர்த்து வைக்கணும்ட்டு வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு போறோம்னா ஒன்னா தானே போகணும். அப்பயுமே இவங்க வந்துட்டு முன்னாடி சீட்ல உட்காந்துப்பாங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு பின்னாடி சீட்ல போய் தனித்தனியா யாருமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் பேசிக்கிட்ட மூமெண்ட் மூமெண்ட் வந்து இன்னமும் அவங்க அப்படியே அதை ஞாபகமா வச்சு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மூமெண்ட்டு ரெண்டு பேருமே தனியா தனியா உட்காந்துருக்காங்க. இந்த இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா, இவங்கள மாதிரியே இன்னொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா, அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து அவங்க ஒய்ஃபு பக்கத்துல போய் அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டோட ஒய்ஃப் இன்னொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு அவங்க அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொன்னாங்க. ஃப்ளைட் என்னன்னு தெரியல, ரொம்ப பக்கத்துல பக்கத்துல நீ போகுது, இங்கே ரவுண்ட் வருது, இதோட ரெண்டாவது ரவுண்ட் மூணாவது ரவுண்ட் வந்துட்டாங்க. சரி கை அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் இவங்க ரெண்டு பேரும் தனியா தனியா உட்காந்துருக்காங்க. அவங்க இன்னொரு புதுசா ஏறினாங்கல்ல, அவங்களும் வந்துட்டு இவங்க தனியா உட்காந்து இவங்களுக்கு பக்கத்துல குழந்தைய குழந்தைய தூக்கிட்டு போய் அந்த ஒய்ஃப் உட்காந்துட்டாங்கன்னா அவங்க அப்பா பக்கத்துல போய் அவங்க அந்த ஹஸ்பண்ட் உட்காந்துட்டாங்களாம். அப்படியே வந்துட்டே இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த பொண்ணோட அம்மா வந்துட்டு விளையாடுறாங்க. அவ்வளோ அழகா இருக்காங்க அந்த குழந்தை. அந்த குழந்தைய தூக்கிட்டு விளையாடுறாங்களாம், ஜா விளையாடுறாங்களாம், பேசுறாங்க. அந்த குழந்தை அவ்வளோ அழகா இருக்குதாங்க. அதுக்கப்புறம் இது கூட்டம்லாம் போயிருச்சாங்க. ஆஹ் இந்த குழந்தை என்ன பண்ணிருக்காங்க, இந்த இப்படி சீட்ல வச்சிருக்காங்கன்னா பின்னாடி திரும்பிட்டு பேக் சைடு உட்காந்துருக்காங்க இல்லையா அந்த பொண்ணோட அப்பா, அவங்கள கூப்பிடுறாங்களாம். அவங்கள தூக்க சொல்லிட்டு கூப்பிடுறாங்களாம். அவங்க கிட்ட போகணுன்ட்டு அழுகுறாங்களாம். அந்த குழந்தையோட அப்பா இல்லாம இந்த இந்த பொண்ணோட அப்பாட்ட போகணும் போகணும்னு அழுகுறாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஹஸ்பண்ட் சொல்றாங்க, நீங்க போங்க உங்ககிட்ட வரணும்னு அழுவுற, யார்ட்டுமே அந்த குழந்தை போக மாட்டான், என் பொண்ணு போக மாட்டான், உங்ககிட்ட வரணும்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரி ஒரே சீட்ல உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய தூ அவரு தூக்குறாரா இவங்க கொடுக்குறாங்களா அப்படியே பேசி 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 அந்த குழந்தை அந்த குழந்தை தான் அந்த மூமெண்ட்ல சேர்த்து வச்சிருக்கு இன்னமும் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை அந்த அந்த டைம்ல சேர்த்து வச்சதான் இந்த குழந்தை தான் சாமி மாதிரி வந்துட்டு எங்களை சேர்த்து வச்சுச்சு. அப்போதான் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் பேசியிருக்காங்க. ஓகே காய்ஸ், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே பாய் காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம்.